சட்டம் பேசுறீங்க இல்ல எல்லாரும் நடத்தினியா எங்களை இருக்கும் போது நடத்தினியா வேற யாரை ஆட்சி இருக்கும் போது நடத்தினியா அப்ப என்ன கேட்டா பேச சட்டம் முடியாது ஏன் அவங்களுடைய இவ்வளவு வந்த வாழ்க்கை அவங்க சொல்லிவிட்டால் நாரி போய்விடும் உலகம் காய் திப்பும் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க பேசவே கூடாது கோஷம் கோஷம் போடவே கூடாது அல்ல அதை எதிர்க்கிறதுக்காக வேண்டி தனியே மூணு தடவை அது என்ன செய்யறாங்க கேட்டா அந்த பெயர்ல வருது லேசான பேப்பர் செய்யல அடிக்கல சும்மா லேசான ஒரு பலப்பிரயோகம் செய்து கணிக்கும் எங்க லேசான எங்க கணிச்சீங்க நாங்க போதே இல்லையா நீ இரநூறு இருக்குது அடிச்சு அப்ப ரெண்டாயிரம் வந்துச்சு கரைய வாசிங்க கூடுதமா அது நீ அடிச்ச முறை அடிச்ச முறை யாரு கலைஞ்சா உங்கள வரையிலேயே அதாவது உங்க வெளிக்காட்டு பேச மாட்டாங்களே கே தண்ணி அடிக்க விடுவாங்க லேசான கண்ணுக்கா இல்லை அவன கண்ணு ஒரு வலபிரயோகம் செய்து அவன சரி கொஞ்சம் சமாளிச்சிருவோம் என்று உயர அஞ்சாரி வேட்டி கொடுக்கவே பண்ண வருது இந்த மாதிரி லேசானது பாருங்க லேசான வல பிரயோகம் மூன்று மாதத்திற்கு அவருக்கு வேலை செய்ய முடியும் கையெழுந்து முடிந்து விட்டு லேசா கையை எலும்பும் முயலா இருந்தா எவ்வளவு வெறி பிடித்து அடித்திருப்பாய் சாதாரண அடிக்கிறதா இருந்தால் நீங்க கையில் அடிச்சிருக்கிறீயே மண்டபத்துக்காளையங்க இல்லைங்க மூணமுற்ற நாள் ஆர்டரை முடிஞ்சது கூட சின்ன பையன அடிச்சிருக்காங்க சின்ன பையனை ஆமாம் அடி அளவிலிருந்து மூக்கு மண்டல அடிக்கலாமா நான் செய்கிறேன் போலீஸ் லட்சி சேட்டத்துல முகூரத்துல அடிக்க ஏதா இருக்கா மூத்தில மூக்கர பிள்ளை ஏன் ஆர்டர் பண்ணா எங்க எது பிள்ள செஞ்ச லேசாவல பதப்புற எதுக்கு பஸ்ஸ உடைக்கல காரை உடைக்கல சேலை கொடுக்கல கோஷம் தான் ஏறுவோம் கோஷம் தான் ஏறுவோம் இத சொன்னதுக்காக வேண்டி எத்தனை பேர் எத்தனை பேரை மொத்தம் இருபத்தி ஏழு பேரையும் போய் நிர்வாகிகளை வீடு விடா போய் இருபத்தி ஏழு பேரை அடிச்சிருக்கிற அப்ப அன்னைக்கு அடிச்சதா உனக்கு ஒண்ணும் உனக்குதான் கேவலம் உனக்கு தான் அவமானம் தான் உனக்கு காய் திக்கும் எதுக்கு இந்த கரியர் நான் கேட்கறேன்

செல்போன் எடுத்து வச்சிருக்கோம் அப்ப அயனா வரக்கூடிய ஏசி என்ன பண்றாரு ஏசியோட ரேஞ்சு என்ன சடி எடுத்துக்கிட்டு சாதாரண காசு அளவுக்கு போய் அடிக்கிறதுனா வெறி பிடிச்ச வந்திருக்காங்க போராட்டத்துக்கு வந்து முற்றுகை தான் வந்திருக்கிறோம் அவனு பெரிய படை எது குவிச்ச அமெரிக்காவுக்கு நடத்தின போராட்டத்தில் படைய குவிக்கல ஜூலை நாலுல பத்து லட்சம் மக்களை கூட்டினேன் போலீசே காணா எங்களுக்கு பாதுகாப்பு வந்தியா பாதுகாப்பு தர பெண்கள் எல்லாம் வர்றாங்களேன்னு பா உன்னை கேட்கணும் இல்ல இப்போ சொல்றேன் இந்த கூட்டம் நடக்கும் போது அதிகமான போலீஸ் பாதுகாப்பு தர ஏழான்னு சொன்னாங்க சரி எழுதி தாங்க வேண்டாங்க எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லைன்னு இல்லைன்னு எழுதி குடுத்து எழுதி குடுத்து நடக்குது உங்களுக்கு போலீஸ் கொடுக்குறீயே ஏடா எழுந்து போலீஸ் எங்களுக்கு அப்ப அந்த தடையடிவரத்திற்கு வந்த காரணத்தினால சொன்ன உடனே தடியடிக்கணும் ஒரு குறிப்பை ரெடியா நிப்பாட்டி வைத்துக் கொண்டு போய் பாஷ தெரியாமல் கொண்டாந்து விட்டு அவங்க மூஞ்சிங்க பேச வர அந்த மாதிரி ஆட்கள் கொண்டாந்து விட்டு அடிக்கிற அடிக்கிறவனுக்கு அதிகாரி கேட்கலாம் நேம் பிளேட் பேச்சு இல்லை எந்த ஒரு டூட்டியில் இருக்கா என்ன செய்யணும் அவர் யாருன்னு காட்டக்கூடிய பேச்சு அணிஞ்சிருக்கேன் எவன் இப்ப நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் அப்புறம் புகார் கொடுக்க முடியும் அடிக்கிற ஆட்களுக்கு வந்து பேரும் இல்லை பேச்சு கூட ஒண்ணும் இல்லை அந்த மாதிரி வந்து நின்று அடித்தார்கள் என்றால் அப்ப என்ன நோக்கணும் என்ன சதி திட்டமித்த சதி கதுகளில் கூட சந்தேகம் இல்லாமல் அடித்து ஆக வேண்டும் இவன் ஒன்றும் செய்யாதான் அடிக்கணும் நான் இவர் மெண்டை உடைக்கணும் முஸ்லீம் மக்களோட அமெரிக்க தூரம் தாக்கினான்ல அதுக்கு பாடம் கிடைக்கும் அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து போயிட பண்ணிணான்ல அதுக்கு வந்து இப்போ வலியடி கொடுக்குறான் அந்த மூணு பலியடி நடக்கும் போது வெளியிட அதனால அமெரிக்கா தோ தாக்கணு அமைப்புகள் சம்பந்தம் இருக்கிறா அமைப்புக்காக போராட்டம் எந்த அமைப்புக்கும் திட்டமிட்டு செஞ்சது இல்லை அதுக்காக வேண்டி என்ன நினைக்கிறாங்க முஸ்லீமுக்கு பயத்தை அது எடுக்கப்பட்டிருக்க முடியும் அரசாங்கத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு முஸ்லீமுக்கு பயத்தை காட்டணும் அச்சுறுத்தலை உண்டாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இது நடத்தப்பட்டது என்பதற்கு இவ்வளவு ஆதாரங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம் அடுத்தடுக்கான சான்றுகள் கைவசத்தில் இருக்கிறது அப்ப இவ்வளவு பெரிய கொடுமை நடந்த பிறகு நம்ம எப்படி நடப்பது நல்ல மனசுல வைத்து கொள்ளுங்க இது ஆரம்பம் சோதித்து பார்க்கிறார்கள் நம்மை டெஸ்ட் பண்ணுகிறார்கள் நம்மளை வந்து இவங்க எந்த அளவுக்கு நிற்கிறாங்க பார்ப்பதற்கு சோதனைகள் நம்ம இறக்கி இருக்கிறார்கள் அப்ப இதுல கண்டும் காணாம நம்ம இருந்தா ஒரு ஊர்லயும் நம்ம கோரிக்கை எழுப்ப தண்ணி வரலைங்கிறதுக்காக போய் நீங்க ரோட்ல உட்கார்ந்தாலும் பின்னி எடுத்துருவோம் முஸ்லீமா இருந்தாலும் நீங்கள் முஸ்லீமாக இருந்தால் மின்சாரத்துக்கு போராட முடியாது உங்க உரிமைக்கு வாய் திறக்க முடியாது முஸ்லீம் அடி இந்த அதிகார நடவடிக்கை எடுக்காவிட்டால் அது என்ன செய்தியை சொல்லும் அந்த அடிவரை உலகம் கூட பார்க்கலாம் யூடியூப்ல இருக்கிற மக்கள் பரப்பலாம் எக்கச்சக்கமா பரப்பி விடலாம் எல்லா மீடியாக்களும் மக்கள்கிட்ட கொண்டு போகிறது உலகத்தில் அமர் பேரும் பார்க்கலாம் அப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலுடைய எஸ்பிக்கு என்ன தகவல் அது டிஎஸ்பிக்கு என்ன மெசேஜ் அங்க உள்ள ஐஜிக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க பின்னிட்டு செந்தில் குமார் கை வச்சமா அடிச்சாலை செஞ்சமா இனிய நடவடிக்கை எடுத்தமா அது மாதிரி உனக்கு ஒண்ணு செய்ய மாட்டோம் அஜிஜி லைசென்ஸ் சிக்கிதான் கொடுத்தாங்க எப்படி இவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் என்ன சொல்றீங்க ஒரு ஊர்ல நீ குரல் இருப்பா ஒரு ஊர்லயும் போராட்டம் பண்ண ஏறாது ஒரு ஊர்ல நியாயம் கேட்க ஏறாது இன்னும் சொல்ல போனால் ஒண்ணும் இல்லாத சொல்லி வீடுகள்ல நள்ளிரவில மறுபடி புகுந்து அராஜகம் செய்வார்கள் மற்ற மக்கள் மத்தியில் முஸ்லிம்கள் தான் செத்துவேங்கிற எண்ணத்தை விதைப்பார்கள் ஒரு நேரம் இருந்தாலே கலைஞர் ஆட்சியில முஸ்லிம் பெண்கள்லாம் போனார்களே ஆனால் துண்டு வசிக்கிறீர்களா நிவசிச்சா புருக்கார கருத்து சோதனை பண்ணலாம் பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம் அந்த காலத்து பஸ்ல இறங்கினா பொருள் பாதுகாப்பு வச்சிருப்பான் அதுல பெட்டை வச்சுட்டு பாத்ரூம் போறதுக்கான கொடுக்கணும் வாய் பெற்று வாங்க முஸ்லீம் வாங்க மாட்டோம் நானே அந்த அனுபவத்துக்கு ஆராய்ச்சி இருக்கேன் பெட்டியை கொண்டே ஒரு பாத்ரூம் போறது கொடுத்துட்டு போகல பொருள் பாதுகாப்பு அறையின் வச்சிருப்பாங்க கொடுத்து டோக்கன் வாங்கிட்டு போய் பாத்து வந்து போயிட்டு பெட்டி எடுத்து வருமா இந்த கொஞ்ச நேரம் ஜாமான வச்ச கொண்டு வச்சிருக்கீங்க உன்னுக்கு பாம்பு வச்சிருக்கீங்க பெட்டியில என்று கருணாநிதி ஆட்சியில பங்காக்கினார்கள் ஆயிஷா வெடிகுண்டு மனித வெடிகுண்டு தீவிரவாதி ஆயிஷா நடமாடுகிறார் எங்க வேண்டாலும் வெடிக்கலாம் எப்படிப்பட்ட விரைவு ஏற்படலாம் பயன் காட்டி முஸ்லீம் அது ஆயிஷாவா இருக்குமோ என்று பார்க்கிறவனுக்கு சந்தேகம் ஒரு மஞ்ச பைய திருவிடு முஸ்லீம் போக முடியாது என்ன வச்சிருப்பான் டிஃபன் பாக்ஸ் உண்டா சைக்கி என்ன உண்டா பல பேர்கள் வந்துடும் இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு அதே வரலாறை திரும்ப கொண்டு வருவதற்கு இந்த வேலை அந்த நிலைமை ஏற்படுத்தி பயந்து பயந்து நீ வாழ வேண்டும் சுதந்திரம் அடையும் பொழுது எப்படி இருந்தோம் நாடு சுதந்திரம் அடையும் பொழுது பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போயிட்டான நமக்கு சம்பந்தமே இல்ல அவன் பிரிச்சுட்டு போயிட்டான் நம்ம பிரிச்சு கேப்போம் இல்ல அதை நம்ம மேல போட்டு ஏதாவது கேட்டாலே பாத்துட்டு அப்படி அதை கேளுக்க வச்சான் வாய மூடிக்கிட்டு இருந்தோம் தொண்ணூறுகள்ல தான் எந்திரிச்சு குரல் கொடுக்க ஆரம்பிச்சான் கட்ட ஆரம்பிச்சான் பேச ஆரம்பிச்சோம் அவருடைய விளைவு நூத்து கணக்கான ஏசு அன்னைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அன்னைக்கு பேச முடியாத காலத்தில் களத்தில் இறங்கணும் பேசினாலே தடவை என்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்போது இறங்கணும் பயம் தெளிந்து பெண்களுக்கு வீரம் பிறந்து இன்றைக்கு நியாயம் கேட்க வந்தவுடனே இதை ஒடுக்கி ஆக வேண்டும் முஸ்லீம்கள் ரொம்ப தைரியம் எதுக்கு தைரியம் பண்றோம் கொண்டு வைக்க தைரியமா யாரை அடிக்கிறது தைரியமா நியாயம் கேட்கறதுக்கு தைரியமா வரணும் இதை பொறுக்க முடியாமல் சோதித்து பார்க்கிறாங்க இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டுமா இல்லையா சொல்லுங்க இதை சகித்துக் கொண்டு இருந்தால் எந்த முஸ்லீமாவது வெளியே நடமாட முடியுமா அப்ப நம்ம என்ன செய்வோம் என்று கேட்டால் இதற்கு பல கட்ட போராட்டங்களை நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் மாட்டோம் எடுத்தோம் என்று சொன்னால் அது கடைசி வரைக்கும் கொண்டு போவோம் முதல்ல சட்டப்படி நீதிமன்றங்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வரைக்கும் இந்த மெசேஜ் போய்விட்டது போய் போயிருக்கிறது மனித உரிமை கமிஷனை நேரடியாக சந்தித்து இந்த அக்கிரமத்தை எல்லாம் புள்ளி விவரங்களோடு புகைப்பட ஆதாரங்களோடு இந்த அதிகாரிகளுக்கு எதிரான நாங்க கொடுத்து பல முறையும் தாக்குவோம் நீங்க இவருக்கு கைது தான் பண்ணுவீங்க தடி எதுதான் செய்வீங்க நாங்க நடத்துற தாக்குதல் முறை தாக்குதல் சட்டையை கிழிக்கக்கூடிய தாக்குதல் உங்களுடைய காக்கி சட்டையை கலட்டக்கூடிய தாக்குதல் அது மனித உரிமை கமிஷனுக்கு போயிருக்கிறோம் சிறுபான்மை கமிஷனுக்கு போக போன டெல்லிக்கு பலவிதமான முயற்சிகளை சட்டப்படி உங்களுக்கு எல்லாம் செய்து கொண்டே இருப்போம் நிற்கிற வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு கேள்வி வரும் ஹோம் செக்ரட்டரிக்கு வரும் டிஜிபி கொஸ்டின் வரும் நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும் கமிஷனருக்கு வரும் பல முறைகள் நீங்கள் விசாரிக்கப்பட இருக்கிறீர்கள் இது லேசி விடமாட்டோம் அடுத்து என்ன முதல் கட்டமாக நான் போராட்டத்தை பல வகையை பிரிச்சிருக்கிறோம் இவர்கள் ஒரு போராட்டத்தில் செய்யுமா நம்பிக்கை இல்லை நமக்கு முதல் கட்ட போராட்டம் அறிவிச்சிருக்கிறோம் என்ன போராட்டம் நீ என்ன சொல்ற அனுமதி இல்லாமல் கூடினால் பேச விட மாட்டோம் வரும்போதே கைது செய்வோம் இதெல்லாம் அந்த திருவண்ணிக்கேணியில் முற்றுகையிட சென்றதற்காக வேண்டி எங்களை போஷம் போடக்கூடாது பேசக்கூடாது ஒரு அரை மணி நேரம் குரல் எழுப்ப கூடாது அப்ப அது சொன்ன என்ன சொல்ல வரேன்னு கேட்டா கடையை மீறி ஏதாவது நடத்தினீர்களே என்று சொன்னால் பிடிச்சி உள்ளே போடுவோம் இதுதான் உங்க பாலிசி இந்த பாரி சிக்கி வரலாடி கொடுப்பதற்காகவேண்டி புடிச்சு போடு பார்ப்போம் புடிச்சிட்டான்னு போடணும் ஒரு போராட்டம் என்ன போராட்டம்னா பத்து போராட்டம் சிறை நிரப்பும் போராட்டம் சிறை நிரப்பும் போராட்டம் என்றால் என்ன நாங்க வருவோம் பேசவே மாட்டோம் சிறை தூக்கிட்டு போவோம் தடையை மீன் அனுமஞ்சியே போகல தடை மீன் நடத்துறோம் மைக் வைக்கக்கூடாது பேசக்கூடாது ஒரு லட்சம் முஸ்லீம்கள் திருவள்ளி கேணி அந்த இடம் விருந்துநர் மாளிகை கிட்ட தான் கொடுத்த அந்த விருதுநகர் மாளிகையில ஒரு லட்சம் முஸ்லிம்கள் ஐம்பது நாயிரம் ஆண்களும் ஐம்பதனாயிரம் பெண்களுமாக ஒரு லட்சம் பேர் கைது செய்வதை தவிர வேற ஒன்னு செய்யக்கூடாது எவ்வளவு உனக்கு சூழலை வச்சு எல்லாத்தையும் காலி பண்ணி வச்சுக்க கவனமா டிமாண்ட் பண்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார தயார வருவீங்களா சிறை நடக்கும் போராட்டம் என்று அறிவித்து சிறையில் தான் நீ அடைக்க வேண்டும் ரெண்டு நாள் ஆகும் நம்ப மாட்டோம் ரெண்டு நாள் மூ ஒரு லட்சம் பேர் கைது பண்ணணும் இப்போ உனக்கு கஷ்டம் இல்லாம இருக்க எல்லா விவரத்தை சொல்லிடுறோம் ஒரு லட்சம் பேருக்கு எத்தனை வாகனம் ரெடி பண்ணிக்கிறோம் ஒரு லட்சம் பேர் அடைக்கிறதுக்கு எத்தனை ஜெயில்கள் எனக்கு ஜாயின் பண்ணி வச்சுக்க விளையாட்டுக்கு சொல்லல சௌரியமா எடுத்தா சொன்னபடி செய்யும் அப்ப நீ கைது பண்ணத்தான் வாய திறக்க கூடாதுல்ல செய் இப்ப செய் என்று காட்டி உன்னுடைய சிறைச்சாலைக்கு நாங்க பயப்பட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய வகையில பத்து போராட்டமாக வர்ற வியாழக்கிழமை வருகிற வியாழக்கிழமை ரொம்ப தேவையில்லை வெளி வெளி மாவட்டங்கள்லாம் எஸ் எம் எஸ் போட்டோம் என்ன போட்டோம் போராட்டத்துக்கு தான் வர வேண்டும் கூட்டத்துக்கு வர வேண்டாம் நம்ம போட்டோம் எங்க தலைமையில இருந்து போட்டோம் சென்னை வந்தா போதும் வெளி மாவட்டத்தில் வர வேண்டாம் கூட்டத்திற்கு போராட்டத்திற்கு வாருங்கள் இது உள் உள் மாவட்டம் அதனால வரம்பு சரியா இருக்கலாம் அப்ப சொல்லி ஒரு லட்சம் ஒரு லட்சம் குறையாது ஒரு லட்சம் முஸ்லீம்களை நிச்சயமாக நாங்கள் திரட்டுவோம் ஒரு லட்சம் சிறைக்குத்தான் நாங்கள் சொல்வோம் ஒண்ணுமே செய்ய மாட்டோம் இந்த போராட்டத்தை அறிவித்து அந்த வியாழக்கிழமைக்கு உள்ள இந்த ரெண்டு பேரு நடவடிக்கை எடுத்தால் மூணு பேர் ரெண்டு ஏசி தடியடி நடத்தினார்கள் பெருபிடித்து அந்த ஏசியும் இந்த சம்பவத்தில் உள்ள ரெண்டு ஒரு ஏசி டிசியை சேர்த்து மூணு பேர் மீதும் நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னு சொன்னா வியாழக்கிழமை போராட்டம் இல்லை அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்கள் கைதாக தயாரா வருவோம் வரும்போது கைது பண்ணுவதற்கு பதிலாக நீ தண்ணீர் நடத்தியா நடத்திய ஒரு ஆள் நகரமாட்டோம் முன்னணி நின்று உன்னுடைய அட்டி கைது எல்லாத்தையும் தாங்கிக் கொண்டு நாங்கள் களம் இறந்து அறிவித்திருக்கிறோம் இந்த வியாழக்கிழமை போராட்ட தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அப்ப நாங்க முடிவுக்கு வந்துடுவோம் இது சிஎம் சொல்லிதான் நடக்கிறது இது வந்து ஹோம் சொல்லி தான் நடக்கிறது என்ற முடிவுக்கு வந்து அந்த முற்றுகை அறிவிப்போம் முதல்வர முற்றுகை அறிவிப்போம் அந்த போராட்டத்தில் அறிவிப்போம் அந்த முற்றுகை எப்படி இருக்கும் என்றால் அது உங்களுடைய ஆசையெல்லாம் நிலைநிற்கிற விதமாக இருக்கும் முத்துகையணுன்னு எங்க ஏழு கிலோமீட்டர் அப்பால் நின்று உண்டு அந்த முத்துகையா இருக்காது அடையாள முத்துகையா இருக்காது நீ தடி அடிதான் நடத்தணும் எதுவும் உனக்கு கிடையாது நீ துப்பாக்கேத்து சுடனும் என்ன முத்துகையாய இருக்கும் அது உனக்கு முருகை எழுதும் கோழை என்று எழுத்து கொண்டிருக்கிறியா இந்த சமுதாயத்தை எரித்தவாய் சமுதாயம்னு எழுத்து கொண்டிருக்கிறியா நாங்க வந்து நான் பொதுவாக்கலாம் நான் தெரிஞ்சிட்டேன் எனக்கு பொறுக்க முடியல நானும் வழிய தேடி கொடுத்தேன் நான் மாதிரி வேலை வந்து போய் பொறுக்க முடியும் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் நாங்க சொந்த வேலையை பார்க்கலாம் எல்லாம் உருவாயிட்டாங்க எந்த அளவுல போனால் கூப்பிட்டு கொடுக்கணும் கூடாது எவ்வளவு கூடாது இப்படித்தான் ஒவ்வொரு முஸ்லீமும் இருக்கான் அடக்கு முறைக்கெல்லாம் நான் அஞ்சு மாதிரி எவ்வளவு வச்சுக்கிறீங்க வியாழக்கிழமை எத்தனை மணிங்க பதினோரு வியாழக்கிழமை காலை பதினோரு மணிக்கு சிறை நிரப்புவதற்காக ஒரு லட்சம் முஸ்லீம்கள் வருவீர்களா எது நடந்தாலும் அசையாமல் இருப்பீர்களா கைது செய்வதை தவிர வேறு எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இதை நாங்கள் உங்களுக்கு அறிவித்து விடுகிறோம் அதுக்குள்ள இதே ஒரு அதிகாரி நடவடிக்கை பெரிய விஷயமா இல்ல பேப்பர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அதிகாரி மாற்றம் அந்த அதிகாரி மாற்றம் அவர் சஸ்பெண்ட் எவ்வளவு ஒண்ணும் இல்லாத உருப்படாத உலகம் தெரியாத காரணத்துக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் பண்ணாடுறீங்க இது எவ்வளவு பெரிய மேற்று ஒரு சமுதாயத்தையும் தீவிரமான முத்திரை குத்தி ஒட்டுமொத்த இன்னும் சொல்றேன் நம்ம ஊர் கருத்து வேறுபாடு உள்ள எத்தனை இயக்கங்கள் இருக்கிறார்கள் அவர்கள் நம்ம விஷயத்துல வேற மாதிரி நடப்பார்கள் நம்ம அவங்க விஷயத்துல வேற மாதிரி நடப்போம் ஒரு இணக்கமா இருக்க மாட்டார்கள் அனைத்து முஸ்லீம் இயக்கங்களுமே இதை பார்த்துட்டு இந்த நடந்து தடியிருக்கு எப்படி மாறி பெண்டு ஒட்டுமொத்த முஸ்லீம் நாட்டில் மாறி சமூக இல்லை இப்ப அந்த மக்கள் இயக்கத்துக்காரன் பார்த்தா சில சும்மா நிற்கிறாங்க ஒரு கல்ல ஊடல ஒரு பச உடைக்கல பொம்பளை அடிக்கிறாங்க இதுக்கு ஏண்ட கூட அடிக்கிறாங்க என்று சொல்லி நாட்டில் உள்ள ஒரு முஸ்லீம் இல்லாமல் எங்களுடைய எதிரிகளாக நீ நினைக்கிற இயக்கங்கள் உட்பட அனைவரும் இதை கண்டிக்கலாம் அனைவரும் எஸ் எம் எஸ் போடுறோம் அனைவரும் கூட்டாக இருந்து இந்த கூடுமையே இது அனைவருக்கும் உள்ள எச்சரிக்கை இது இது அனைவரையும் பாதிக்கக்கூடிய விஷயமாக நீங்கள் இப்ப தள்ளி இருக்கிறீங்க ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஒரே மாதிரி சிந்திப்பது என்பது சில நேரங்களில் தான் நடக்கும் மிக அரிதாலத்தை நடக்கும் ரொம்ப இடவளிக்கு பிறகு ஒரு பாபர் மசூதி நடந்தது எல்லாம் ஒரே மாதிரி சொந்தத்துக்கு நடந்தது அதுக்கு பிறகு நீ தமிழ்நாட்டுல எல்லா முஸ்லீமும் ஒன்றை தப்புன்னு சொல்றான்னு தான் எல்லா முஸ்லிம் சேர்ந்து இது அநியாயம் இது அக்கிரமம் என்று அனைத்து முஸ்லீம் இயக்கங்களும் சேர்ந்து சொல்ற அளவுக்கு ஒரு கேவலத்தை ஒரு இழிவை நீங்கள் சுர்ந்திருக்கிறீர்கள் அதே நேரத்தில் இதை ஒன்னு தெளிவா சொல்றேன் இது அரசு அதிகாரிகள் அனைவரையும் நாங்கள் குற்றம் சொல்ல மாட்டோம் குறிப்பிட்டவர்களுக்கு உள்ள நாங்க செஞ்ச விமர்சனங்கள் எல்லாம் இது கவுண்டர் குடுத்து பயனடைக்குன்னு சொல்லல நமக்கு எதை பத்தி பயம் இல்லை என் மீதை நான் பேசியது எத்தனை வழக்கு போட்டாலும் அதை சந்திப்பதற்கு நாங்க தயாரத்தால் உண்மையை சொல்றதுக்காக நாங்க நிஜமாக நல்ல அதிகாரி இருக்கிறார்கள் நாம அதை மூணு பேரை கார்கிரெடிஸ் தான் பேசுவோம் மூணு பேருதான் இப்ப நடந்தார்கள் இது அரசாங்கமே காரணமா எதுமேயன்னா அரசாங்கத்தை கூட திருப்பி விட்டுருவோம் அவ்வளவுதான் இந்த அதிகாரி சூட்டப்பட்டாரா ஜெயலலிதா சொல்லித்தான் என்று சொன்னால் நாங்கள் மாற்றி கொடுக்கிறோம் அதனால வந்து இந்த மூணு அதிகாரி சொன்னதுனால போலீசையே எங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கிறது இன்னும் சொல்ல இந்த அனுமதி காவல்துறை கண்டித்து கேட்டீங்க நாங்கள் என்ற பிறகு காவல்துறை அனுமதி கண்டித்து ஆர்ப்பாட்டம் என்பதை இந்த இடத்துல அனுமதிக்கு அதிகாரிகள் இருக்கிறார்கள் இதுல இன்னொரு பாடமும் ஆகியிருக்கும் இப்பவே செய்த அவர்கள் நம்மளை உண்டாகி இருக்கும் ஆனால் அதிகாரிகள் உணர்வுல சொல்லிட்டு போங்க அவங்க நம்மள கத்தக்கூடாதுன்னு சொன்ன அதிகாரிகளையும் பார்க்கணும் உங்க கருத்தை சொல்லுங்க எப்படி வேணாலும் பேசிருப்பாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உரிமை கொடுத்த அதிகாரிகள் இருக்கிறார்கள் அது உண்மை என்று இருக்குமே இந்த அதிகாரிகள் மட்டும்தான் சம்பந்தப்பட்டவர்கள் மேலே உள்ளவங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று இருக்குமே இந்த மூணு பேருக்கு சரியான பாடம் இருக்கு மூணு பேருமே நடவடிக்கை வியாழக்கிழமைக்குள்ள நீங்க நடவடிக்கை பெரிய விஷயம் கிடையாது பெரிய பயிலும் சும்மா சொல்றது அவ்வளவு நிறைய ஃபைல் மூவ் பெரிய விஷயம் அதெல்லாம் ஒரு அதிக நடவடிக்கை சாதாரண விஷயம் அதெல்லாம் சும்மா சொல்றது அரசாங்கம் நினைச்சா ரெண்டு செகண்ட்ல டிஜிபி மாத்தலாம் மூணு செகண்ட்ல கமிஷனர் மாத்தலாம் காத்திரி கமிஷனர் படுப்பாரு காலில் பேப்பர் மாதிரி தெரிஞ்சுக்கிறாரு நம்ம கமிஷனர் இருக்காரு என்ன யாரு கட்டிங்க பார்மாலிட்டி பார்மாலிட்டி எல்லாம் கரெக்டா நடக்கக்கூடிய நாடுகளுக்கு சரி நம்ம நாட்டில் அவங்க இருக்குது நினைச்சா டிஜிபி எங்களுக்குமா தெரியாது டிஜிபியா படிக்கிறவரு காலையில் நம்ம டிஜிபியா கமிஷனர் படுக்கிறது காலையில் கமிஷனரா ஏசி ஏசி ஒருத்தருக்கு உறுதி கிடையாது அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல எங்களுடைய மானம் சம்பந்தப்பட்ட விஷயம் எங்கள் மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம் எங்களுடைய மனித உரிமை அவ்வளவு மீறி இருக்கிறீங்க அந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்தவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை அதுக்கு தான் போடுறாங்க கூட்டம் காசு கொடுத்து கூட்டல மழை தெரிஞ்சு வந்தாங்க ரொம்ப மழையை பார்த்தவன அதிகாரிகள் மூஞ்சில் அப்படி அவ்வளவு சந்தோஷம் மழை நிப்பாட்டிடும் மழை பெஞ்சாலும் நரசு அறிவிச்சோம் உண்மையிலே மழை கொத்த ஓட்டு கொத்த நாள் நாங்க நடந்து மாட்டோம் வேற கூட மழை நனைஞ்சுக்கிட்டு பேசுற கொடைகளா இருக்கு மைக்கு காட்டா கூட சொல்லிதான் முன்பு தான் மைக்கு காரண வீணாக ஒரு குறை குடிப்புமே தவிர நாங்கள் பின்வாங்க மாட்டோம் அப்படி தெரிஞ்சு மழை என்று தெரிந்து மழை சீசன்ல கிரிக்கெட் பைத்தியத்துக்கு அலைஞ்சு கொண்டிருக்கிற நேரத்தில் டிவில உட்காந்து நேரத்தில் அனைத்தையும் விட்டுட்டு வந்திருக்கான் என்று சொன்னால் இந்த பாருங்க உணவுத்துறை அதிகாரி மேடையில் கூட அனுமதிக்கணும் ஏர் கடைசியும் பாருங்க இந்த மாளிகையில் ஏர்ந்துட்டு பாருங்க இது மாதிரியான ஒரு கூட்டத்தை தம்பி செட்டி பார்த்திருக்கமா இந்த மாதிரி வந்த கூட்டம் கிடையாது தெரியும் எங்களுக்கு நிலைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வந்திருக்கிறார்கள் கொடுமைக்கு வந்திருக்கிறார்கள் நாங்கள் பாதிக்கப்பட்டதை உணர்ந்து வந்திருக்கிறார்கள் என்று கூறி வியாழக்கிழமைக்குள்ள நீங்கள் புதன்கிழமைக்குள்ள அறிவித்தீர்களே ஆனால் வியாழக்கிழமை போராட்டம் இல்லை என்பதை அந்தந்த கிளையில் உங்களுக்கு அறிவிப்பார்கள் இல்லை என்று சொன்னால் வியாழக்கிழமை போராட்டம் நடக்கும் அன்றைய தினத்திலேயே முற்றுகை என்றால் நிஜ முற்றுகை அடையாள முற்றுகை இல்லை நிஜமான முற்றுகை போராட்டத்தை அறிவிப்போம் அதுவும் சின்ன கடையை கொடுத்து அறிவிப்போம் ரெண்டு நாள் அவகாசம் கொடுத்தாலும் எங்கள் மக்கள் வருவார்கள் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன் வாகர் கவான் ஆகியோர் இல்லா அரபிலாலுமே அடுத்த சில தீர்மானங்கள் செல்ல தீர்மானங்கள் எல்லாம் வாசித்த பிறகு துவா செஞ்ச பிறகு கலந்து அடுத்ததாக தீர்மானம் மாநில செயலாளர் சாதிக்க அவர்கள் அதை தொடர்ந்து நன்றி முறையும் ஒரு தமிழ்நாடு தகுதி மக்களுடைய ஒரு திருமலை கூட்டமாக இருந்தாலும் ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும் ஒரு மாநாடாக இருந்தாலும் அதில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் அதுபோல இந்த பொதுக்கூட்டத்திலும் பல தீர்மானங்கள் இல்லாமல் லோக்கல் பிரச்சனை கிடையாது மாவட்ட பிரச்சனை கிடையாது மாநிலங்கள பிரச்சனை கிடையாது இந்திய பிரச்சனைங்க பிரச்சனை போடுவாங்க ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக அரசு அறிவாளர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான் என்ன தீர்மானம் ஒளிவளக்கு போதும் நண்பர்கள் கைது செய்து முஸ்லிம் பெண்களை இழிவுபடுத்தி பேசிய உச்ச நீதிமன்ற நிறுவனர்களை மீறிய சரிகாரிகள் திருவடிக்கே சரவத்தினுடைய டிசி கிரி மீதும் திருவெடிக்கே ஏசி செந்தி குமரன் மீதும் அருமாவரம் ஏசி கிருஷ்ணசாமி மீதும் நடவடிக்கை எடுக்க தேறுதான் இந்த ஒற்று கோரிக்கை இந்த ஒற்று கோரிக்கை நேர்மறாத பட்சத்தில் வருகிற வியாழக்கிழமை மூலாம் தேதி இருநாள் மாநில செயற்பட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு லட்ச மக்கள் கேட்கக்கூடிய மாபெரும் சீர்திருத்த போராட்டம்